சமவேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி தொடர்ந்து 33வது நாளாக இடைநிலை ஆசிரியர்கள் chennai DPI வளாகத்தின் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ஜெயிலானி நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் ஜெயிலானி, கள நிலவரம் என்ன, விரிவான தகவல்.
ஜனனி, சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி இடைநிலை ஆசிரியர்கள் கடந்த 33 நாட்களாக போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். இவர்களது கோரிக்கை என்பது ஒரு கோரிக்கை தான். சம வேலை பார்க்கிறோம், எங்களுக்கு சமமான ஊதியம் வழங்க வேண்டும் என்பதுதான் இவர்களது கோரிக்கை. குறிப்பாக கடந்த 33 நாட்களாக இந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். திமுக அரசு கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தல் நேரத்தில் நடந்த வாக்குறுதியின் போது வாக்குறுதி எண் 311 இவர்களுக்கான அந்த சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக வாக்குறுதி அளித்தார்கள். தற்போது அந்த வாக்குறுதி எண்ணை அந்த ஜெராக்ஸ் எடுத்து கையில் பதாகையோடு போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். இதே போன்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய 1000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கைகளிலுமே அந்த தேர்தல் அறிக்கை எண் 311 அதனை நிறைவேற்ற வேண்டும். ஏன் இந்த தேர்தல் அறிக்கை எண் 311 நிறைவேற்ற வேண்டும், எங்களுக்குள் இருக்கக்கூடிய ஊதிய முரண்பாடுகள் என்ன என்பது தொடர்பாக விரிவான விளக்கத்தோடு ஆதாரங்களோடு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக பார்க்க முடியும், 1996ஆம் ஆண்டு தொடங்கி 2009ஆம் ஆண்டு வரையிலாக இடைநிலை ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட ஊதிய முரண்பாடுகள் என்ன என்பது தொடர்பாக விளக்கமாக கையில் பதாகைகளோடு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளையும் பார்க்க முடியும். முதல் முதலில் பணிக்கு இடைநிலை ஆசிரியர்கள் பணியில் சேரும்போது 1200 ரூபாயாக இருந்த அடிப்படை ஊதியம் 2006ஆம் ஆண்டு 8370 ரூபாய்க்கு உயர்த்தப்பட்டது. ஆனால் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி வரையில் பணியாற்றியவர்களுக்கு 8370 ரூபாய் அடிப்படை ஊதியமாகவும், மே மாதத்திற்கு பிறகாக ஜூன் 1ஆம் தேதி பணிக்கு சேர்ந்தவர்களுக்கு அடிப்படை ஊதியம் 5200 என ஒட்டுமொத்தமாக ஒரு நாள் காலதாமதத்தில் பணியில் சேர்ந்தவர்களுக்கு 3000 ரூபாய் வரையிலான இந்த ஊதிய முரண்பாடு இருக்கிறது. இது இந்த 15 ஆண்டு காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமாக ஒரே பணியில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு நாள் காலதாமதத்தின் காரணமாக 20,000 ரூபாய் வரையிலாக இந்த ஊதிய முரண்பாடு என்பது ஏற்படுகிறது. இது ஏற்புடையதல்ல. இதை நீங்கள் நிறைவேற்றி தருவதாக கடந்த தேர்தலின் போது எங்களுக்கு வாக்குறுதி அளித்தீர்கள். அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற கோரித்தான் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுகிறோம் என்பதை வலியுறுத்தி தொடர்ச்சியாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. நேரடியாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஆசிரியர்களிடம் கேட்கலாம். மேடம் வணக்கம். 33 நாளா போராடிட்டு இருக்கீங்க, ஊதிய முரண்பாடுகளை கலைக்கணும்னு சொல்லி தேர்தல் நேரத்தில் அவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? இப்ப 33 நாள் ஆயிடுச்சு, என்ன சொல்றாங்க?
தேர்தல் வாக்குறுதி 311 என்பதுதான் எங்களுடைய இது. சம வேலைக்கு சம ஊதியம் 2 முறை எங்களுடைய இந்நாள் முதல்வர் வந்து எங்களுடைய களத்துக்கு வந்து எங்களுடைய கரங்களை பற்றி கொடுத்த வாக்குறுதி தான் அது. அதை வந்து தேர்தலில் வாக்குறுதி என்னாவும் 311 வச்சாரு. இப்போ அவருடைய ஆட்சி காலம் 5 ஆண்டு காலம் முடிய போற நேரத்திலையும் எங்களுக்கு அவர் செஞ்சு கொடுக்கணும், அவரோட வாக்குறுதியை அவர் நிறைவேற்றணும்னு நாங்க போராடிட்டு இருக்கோம்.
இல்ல, இப்போ தொடர்ந்து 33 நாளா போராடிட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க விடுமுறை காலங்கள்ல மட்டும்தான் போராடினீங்க. இந்த முறை நீங்க விடுமுறை காலம் தவிர்த்து பள்ளிகளை விடுமுறை இட்டாலும் பரவாயில்ல, தீவிரமா போராடுவோம்னு எடுக்கிறதுக்கான காரணம் என்ன மேடம்?
சார், எங்களுக்கு இது அவங்க கொடுத்த வாக்குறுதி. நாங்க விடுமுறையில பள்ளி பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக தான் விடுமுறையிலே நாங்க ஆரம்பிச்சோம். சோ இது முடிவை எட்டுறது வந்து அரசாங்கத்தோட கையில தான் இருக்கு. இன்னைக்கே அவங்க எங்களுக்கு அரசாணை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்கன்னா நாளைக்கே எங்களோட குழந்தைகளை போய் பள்ளியோட நாங்க கற்பித்தல தொடர்ந்து நடத்துவோம் சார். சோ இது முடிவு தெரியாம நாங்க போராட்டத்தை கைவிடுறதா இல்லைங்க சார்.
எவ்வளவு சிரமமா இருக்கு மேடம்? ஏன்னா ஒரு பெண் ஆசிரியர் இருக்கீங்க, பெரும்பாலும் பெண் ஆசிரியர்கள் 33 நாள் போராட்டங்கள், எவ்வளவு சிரமங்களா இருக்கு, எவ்வளவு இடையூறுகளா இருக்கு
வார்த்தைகளால விவரிக்கவே முடியாத அளவுக்கு எங்களுக்கு கஷ்டம் சார். இது வந்து ரொம்ப ரொம்ப மனம் வந்து வேதனையா இருக்குங்க சார். எல்லாருமே வந்து ஒவ்வொரு நாளும் சென்னையினாலே என்னன்னு தெரியாது எங்களுக்கு. நாங்க பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து எங்களோட குழந்தைகளையும் குடும்பத்தையும் விட்டுட்டு இங்க வந்து தங்கி இருந்து ஊர் பேர் தெரியாத இடத்துல வந்து தங்கி இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அரசாணை எண் கிடைக்குமா கிடைக்குமான்னு எதிர்பார்த்து வந்து இங்க காத்திருந்து இங்க வரோம். எங்களுக்கு வந்து டெய்லி வந்து வாழ்வாதார வீட்டுல எங்களை குடும்பத்தை பார்க்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறது ஒரு மனதளவுல பெரிய பாதிப்புனாலும் வாழ்வாதாரம் பொருளாதாரம் எங்களுக்கு மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு மாத காலமா கிட்டத்தட்ட 33 நாட்களா நாங்க சென்னையில தங்கி இருக்கிறோம். எங்களோட பொருளாதார நிலைமையை தயவு செஞ்சு நினைச்சு பார்க்கணும் சார். எல்லாருமே நாங்க ரொம்ப மனதளவுல மிகவும் காயப்பட்டிருக்கோம், துன்பப்பட்டிருக்கோம் சார்.
மேடம்? இப்போ 33 நாளா போராடுறீங்க. இந்த 33 நாள்ல 20 நாள் உங்களுக்கு பள்ளி இருந்திருக்கும். இப்ப அந்த தொகையும் வராது உங்களுக்கு, அந்த சம்பளமும் வராது. அப்ப குடும்பத்தை எப்படி சமாளிக்க போறீங்க? நீங்க போராட்ட களத்துல இருக்கீங்க, வீடுகள்ல குழந்தைகள் இருப்பாங்க, எந்த அளவுக்கு சிரமமா இருக்கு? வீட்டுல பேசுறீங்களா, என்ன சொல்றாங்க?
சார், எங்க வீட்டுல இருக்கிறவங்க குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க. வீட்டையும் நாங்க விட்டுட்டு ஸ்கூலையும் விட்டுட்டு இங்க எங்களுக்காக போராடி, இது எங்களோட உரிமை. இது நாங்க போராடாம வேற யாரும் போராடுவாங்க? நாங்க தான் இங்க இருக்கணும். அங்க ஒரு மாசத்துக்கு இந்த மாசம் எப்படியா சமாளிச்சுக்கோங்கன்னு தான் விட்டுருக்கோம். அதே மாதிரி பள்ளியிலயும் நாங்க என்ன பண்றோம், அவங்க இடைநிற்றல் அந்த மாதிரி பின்தங்கி இருந்தாங்கன்னா அவங்களை எந்த அளவுக்கு நாங்க கொண்டு வரணும், கொரோனா காலத்துல எப்படி நாங்க இருந்தோமோ குழந்தைங்க இருந்தாங்க, அவங்களை நல்லா கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இருக்கிற காலத்துல இந்த எக்ஸாம் முடியறதுக்குள்ள அவங்களால எங்களை நல்லா கொண்டு வர முடியுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நாங்க இழந்ததோ பல லட்சக்கணக்கில் இருக்கு. அதனால இந்த ஒரு மாசம் லாஸ் ஆஃப் பேல எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் இழப்பீடு இருக்க போறதில்ல. இதை இப்படியே விட்டுட்டோம்னா இனிமே வர காலத்துல வருங்காலம் இருக்கிற வரைக்கும் இந்த இழப்பு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அதை கணக்கிடும் போது இது எங்களுக்கு ஒண்ணுமே இல்ல. அரசாணை கண்டிப்பா எங்களுக்கு கிடைக்கும். எங்களோட கோரிக்கை நிறைவேற வரைக்கும் எங்கள் போராட்டம் உறுதியா தொடரும்.
ஏற்கனவே நாங்க பாதி சம்பளம் தான் சார் வாங்கிட்டு இருக்கோம். அந்த பாதி சம்பளமும் இப்ப இல்லாம இந்த ஒரு மாதமா நாங்க கட்டாயமா கஷ்டப்படுறோம். அந்த பாதி சம்பளத்தை தான் அரசாங்கம் எடுத்துக்கிட்டு எங்களை வந்து தவிக்க விடணும்னா கட்டாயமா பரவாயில்ல, எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, நாங்க உரிமை மீட்காம இந்த போராட்டத்தை கைவிடுறதா இல்ல.
நேரடியாகவே கேட்டோம். அதாவது இவர்களது கோரிக்கை என்பது ஒற்றை கோரிக்கை தான். 2009ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி சேர்ந்தவர்களுக்கு ஒரு ஊதியம், ஜூன் மாதம் 1ஆம் தேதி சேர்ந்தவர்களுக்கு ஒரு ஊதியம். இந்த ஊதிய முரண்பாடு காரணமாக ஏற்கனவே 20,000 ரூபாய் வரையிலாக குறைந்த அளவிற்கான அந்த ஊதியம் வாங்கி கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது 33 நாட்களாக நாங்கள் போராடி வருகிறோம். இதன் காரணமாக இந்த மாதத்திற்கான சம்பளம் கூட எங்களுக்கு கிடைக்காமல் போகும். எங்களது குடும்பம் பொருளாதார ரீதியாக பல்வேறு சிரமங்களை சந்திக்கக்கூடிய சூழல் வரும். எப்படிப்பட்ட சூழல் வந்தாலும் கூட இந்த அரசாணையை பெறும் வரை தொடர்ச்சியாக நாங்கள் போராடுவோம் என்பதாக தெரிவித்து தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஆசிரியர்கள் தற்போது கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். சுமார் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக்கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் தற்போது காவல்துறையினரால் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்படக்கூடிய ஆசிரியர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அடைத்து வைக்கப்படுவார்கள். இன்றைய தினம் இவர்கள் கைது செய்யப்பட்டாலும் கூட தங்களுக்கு திமுக அரசு தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதி எண் 311 நிறைவேற்றும் வரை தொடர்ச்சியாக நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதாக சூளுரைத்து தொடர்ச்சியாக போராட்ட களத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உடனடியாக இந்த அரசு இவர்களை அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இவர்களது கோரிக்கையான சம வேலைக்கு சம ஊதியத்தை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
களத்திலிருந்து நேரலையில் இணைந்து விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.